ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, அந்த குட்டி பையன் ஊர் தலைவரை தாக்குறதுக்கு ரெடி ஆகிறான். உடனே ஹீரோ ஊர் தலைவரை காப்பாற்றி வேறு பக்கமாக நிறுத்தி வச்சுட்டு, தம்பி உன்னோட கோவம் நியாயமானது தான், ஆனால் இது முறையான விஷயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். அவனே டைமா அவனோட பவரை யூஸ் பண்ணி தாக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் யாராலையுமே அந்த பையனை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இப்போ முசுகி என்ன சொல்கிறான்னா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு அங்கேருந்து கிளம்பி ஓடுறான். அங்கே அந்த மாஸ்டரும் வராரு, அதாவது ஹெட் மாஸ்டரும் வராரு. அவர் பறந்து வந்து அந்த பையனோட சக்தியை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணார். ஆனால் அந்த பையன் உடம்புல எரியிற நெருப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்படியே நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஊர் மொத்தமாகவே எரிஞ்சு சாம்பல் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு மாஸ்டர். இதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்குறான். ஒன்று அந்த பையனை நம்ம கொல்லணும், இல்லைனா அவனுக்கு உள்ளே இருக்கிற அந்த ஆள் மனசுக்கிட்ட கரெக்டாக பேசி அந்த பையனை நிதானத்துக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் சொல்கிறாரு. உடனே ஹீரோ சொல்கிறான், நான் என்னால் முடிஞ்ச முயற்சி எடுத்து பார்க்குறேன் அப்படின்னு அந்த பையன்கிட்ட போய் பேசி பார்க்குறான். என்ன பேசினாலும் அந்த பையன் கேட்குற மாதிரி இல்லை. கடைசியாக ஹீரோ என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு, உனக்கு யாருமே இல்லைன்னு நினைக்காத, உனக்கு ஒரு அண்ணனாக இருந்து உன்னை கண்டிப்பாக நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இதை கேட்டுதான் அந்த குட்டி பையன் கொஞ்சம் சாந்தமாக ஆரம்பிக்கிறான். குட்டி பையன் மேலே இருக்க நெருப்பும் கண்ட்ரோல் ஆயிடுது. இந்த டைமில் முசுகி ஒரு வாளி தண்ணி எடுத்து அந்த குட்டி பையன் மேலே ஊற்றிட்டு, பார்த்தியா என்னால் தான் அந்த நெருப்பு அணைஞ்சுது அப்படிங்கிற மாதிரி பெருமை பித்திட்டு இருக்கான். இப்போ எல்லாரும் ஊர் தலைவர்கிட்ட போகிறாங்க. அந்த சீரத்தை பற்றி கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, நான் என்னை தவிர இந்த கிராமத்தில் இருக்க எல்லார் மேலேயும் இந்த சீரத்தை யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருக்கும் செம்ம டென்ஷன் ஆகுது. சரி, இந்த சீரத்தை முதல்ல உங்களுக்கு யார் கொடுத்தா அப்படின்னு கேட்கும்போது, சூடுங்கிற கிராமத்துல இருந்து ஒருத்தன் தான் எனக்கு கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி ஊர் தலைவர் சொல்கிறாரு. என்ன இப்போ எல்லாருமே மறுபடியும் அவங்களோட ஸ்கூலுக்கு திரும்பி வராங்க. அந்த குட்டி பையனை சேர்த்து கூட்டிகிட்டு வராங்க. இந்த குட்டி பையனை நம்ம ஸ்கூலில் சேர்த்துக்காங்க அப்படின்னு மாஸ்டர் கிட்ட ஹீரோ சொல்கிறாரு. சரி நான் சேர்த்துக்கிறேன், இவன் ஸ்கூலில் கற்றுக்கிட்டு பின்னாடி சம்பாதிக்கும் போது அதில் பாதி பணத்தை ஸ்கூலுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் சொல்கிறாரு. குட்டி பையனும் சரின்னு சொல்கிறான். ஹீரோவோட மாஸ்டர் ஹீரோ கிட்ட அந்த ஹீனா கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு, அந்த பொண்ணு டைமோக்காக தான் வந்திருக்கா, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் அங்கே ஒரு புதுசாக ஒரு பொண்ணு ஜாயின் பண்ண வரா. இந்த ஹெட் மாஸ்டர் சொல்லியிருப்பார் இல்லையா, எங்ககிட்ட 7 பிரிவுகள் இருக்குன்னு, அதில் ஒரு பிரிவுலேருந்து இந்த பொண்ணு இங்கே படிக்க வரா. இந்த பொண்ணு அந்த பிரிவோட இளவரசியும் கூட. இந்த பொண்ணை பார்த்ததும் முசுகி அவ்வளோதான் வேன்னு வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கான். அந்த பொண்ணு நேராக குட்டி பையன்கிட்ட போய் ஹாய்னு சொல்ல, குட்டி பையன் அதுக்குள்ளே தன்னோட கண்ட்ரோல் இழந்து மறுபடியும் நெருப்பு சக்தி மாதிரி மாறிடுறான். இதை பார்த்துட்டு அந்த பொண்ணு அடப்பாவி ஹாய் சொன்னது ஒரு குத்தமா அப்படின்னு முழிச்சு பார்த்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு டைமா வரான். அந்த குட்டி பையனை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடுறான். இப்போ அந்த இடத்துக்கு ஹெட் மாஸ்டர் வராரு. அந்த பொண்ணு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எடுத்து மாஸ்டர்கிட்ட கொடுக்குறா. இவர் அதை பார்த்துட்டு இல்லை இல்லை ஏற்கனவே அட்மிஷன்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அந்த இளவரசி, அப்படின்னா எங்கள் அப்பா கிட்ட வாங்கின பணத்தெல்லாம் திருப்பி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. ஏம்மா ஹீரோயின் அந்த பொண்ணை உள்ளே கூட்டிகிட்டு போமா அப்படிங்கிறாரு ஹெட் மாஸ்டர். இப்போ மாஸ்டர் அந்த இளவரசியை பார்த்து, இங்கே பாருமா, நீ ஃபஸ்ட்டு உன்னோட எனர்ஜி லெவலை அதிகமாக்கிக்கணும், அதனால இந்த கிராமத்தை சுற்றி ஒரு 20 ரவுண்ட் அடிச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. யோ நீ பைத்தியமாக மாஸ்டரா, கிராமத்தை சுற்றி 20 வாட்டி ஓட சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்குறா. இங்கே பாரு, ஒன்று கிராமத்தை சுற்றி ஓடு, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கே போ அப்படிங்கிற மாதிரி ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு.
சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஓட ஆரம்பிக்கிறா. கூடவே முசுக்கியும் உனக்கு துணையா நான் வாரேன் அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கான். ஆனால் இளவரசி என்ன பண்ணுறான்னா அந்த 20 ரவுண்டு ஓடாமல் கிராமத்துக்குள்ளே போய் நம்ம ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறா. ஹீரோயின் ஜிஜி கிட்ட வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப சக்திசாலியாக இருப்பீங்க போலயே அப்படின்னு கேட்குறா. ஆமாம், இந்த டைமோவை தூக்கி போட்டு மிதித்து நான் ஒரு சிங்க பொண்ணாக மாறணும் அப்படிங்கிற மாதிரி ஜிஜி சொல்கிறா. அப்படியா, அப்படின்னா நானும் உங்களை மாதிரியே சக்தி அதிகமாக சேர்த்து இந்த ஹெட் மாஸ்டர் தூக்கி போட்டு மிதிக்கணும் அப்படின்னு சொல்கிறா. ஏன் அப்படின்னு ஜிஜி கேட்கும்போது, அப்போ தானே நான் பசங்க ரூமில் போய் தூங்க முடியும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இங்கே பாருமா, பசங்களை விட்டு ரொம்ப தள்ளி இரு, அதான் நல்லது அப்படின்னு ஜிஜி சொல்கிறா. இல்லை, ஹீரோ அந்த மாதிரி பையனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. இப்போ அப்படியே நைட் டைம் ஆகுது. மாஸ்டர் பசங்களை கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காரு. இப்போ ஹெட் மாஸ்டர் முசுகியை பார்த்து 20 ரவுண்ட் 2 பேரும் ஓடுனீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் ஓடணும் அப்படின்னு சொல்கிறான். நிஜமாவே ஓடுனீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் மாஸ்டர் அப்படின்னு முசுகி சொன்னதும், அப்படின்னா இன்னொரு வாட்டி போய் ஓடிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குறா இளவரசி. ஆமாம், இவங்கிட்ட பொய் சொல்கிறான்ல அப்படிங்கிற மாதிரி ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. பொய்யா அப்படின்னு இளவரசி கேட்க, ஆமாம் அவன் 20 ரவுண்டு ஓடினான் அது உண்மைதான், ஆனால் 2 பேரும் சேர்ந்து ஓடலையே, நீ ஊருக்குள்ளே போய் ஷாப்பிங் பண்ணிட்டு தானே தெரிஞ்ச. சரி அப்படியே இருந்தாலும் தப்பு பண்ணது நான் தானே, ஏன் அவனை ஓட சொல்கிறீங்க அப்படின்னு இளவரசி கேட்குறா. இங்கே பாரு, நீயும் அவனும் ஒரே மாதிரியான சக்திகள் கொண்டவங்க, நீங்கள் 2 பேரும் இணைஞ்சு நேர்மையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் உனக்கு நேர்மைனா என்னன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே நான் தான் ஹெட் மாஸ்டர், நான் சொல்கிறத கேட்டு நடக்கிறதா இருந்தால் மட்டும் இந்த ஸ்கூலில் இரு, இல்லை இங்கே கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ஹெட் மாஸ்டர் சொல்லிடுறாரு. நீங்கள் ஸ்கூல் தான் நடத்துறீங்களா இல்லை வேறு எதுவும் நடத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்குறா. நீ ரொம்ப ஓவராக பேசுகிற பாப்பா, அப்படின்னா உன்னோட பவர் என்ன அப்படிங்கிறத என்கிட்ட நிரூபிச்சு காமி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் தான் இருக்கிறதுலே பெரிய ஆள் மாதிரி பேசாதீங்க, உங்களை விட பெரிய ஆட்கள்லாம் என்னோட பிரிவில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இளவரசி சொல்கிறா. அப்படியா, அப்படின்னா என்ன டேஷுக்கு எங்கிட்ட வந்த ஸ்கூலுக்கு படிக்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாஸ்டர் கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ என்ன சொன்ன, உன்னை விட யாரும் இங்கே சக்திசாலி ஆனவங்க இல்லைன்னு சொல்கிறல, டைமோ 3 சொல்கிறீங்க வச்சுருக்கான் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. ஆமாம், அவர் என்னை விட பலசாலி தான், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அந்த இளவரசி சொல்கிறா. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்க மற்றவங்களும் அப்படி தான். ஹீரோ அவன்கிட்ட 2 சோல்ட்ரிங் இருக்குது, அவனோட சோல்ட்ரிங்கை தாண்டியும் அவன் ரொம்பவே அதிகம் பலமாயினவன். அது மட்டும் இல்லாமல் ஜிஜிங் கிங்கிட்டையும் 2 சோல்ட்ரிங் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற அந்த குட்டி பையன் கூட ஃபீனிக்ஸ் பறவையோட சோலில் உள்ளவன். இந்த இளவரசி முசுக்கி கை கூட்டு இவன் அப்படின்னு கேட்குறா. உடனே முசுக்கி இல்லை இல்லை எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி எல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல உன்னோட சோல் பவர் என்னன்னு காமி அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. அவளும் காமிக்கிறா. ஓ மாய கோபுரமா அப்படின்னு மாஸ்டர் கேட்குறாரு. ஆமாம், என்னோட சக்தி வந்து ரொம்பவே தனித்துவமானது அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்கிறா. இங்கே பாருமா, சோல் பவருங்கிறது முக்கியம்தான், அதை விட ஆன்ம சக்தி தான் ரொம்ப பலமாக இருக்கணும். சொல்லப்போனால் டைமோ பிறக்கும் போதே ஆன்ம சக்தியோட பிறக்கல, ஆனால் ஹீரோவும் முசுக்கியும் பிறக்கும் போதே ஆன்ம சக்தியோட பிறந்தவங்க. முசுக்கி டைமோ அளவுக்கு சக்தியான ஆள் அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் சொல்கிறாரு. இங்கே இருக்கிற எல்லாருமே உன்னை விட திறமைசாலிகள் தான். நீ இப்போ இங்கே இருக்கிறியா இல்லை உன்னோட வீட்டை பார்த்து போறியா அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர் கேட்கும்போது, நான் என்னை பற்றி இங்கே ப்ரூவ் பண்ணிட்டு தான் அந்த இடத்த விட்டே நகருவேன் அப்படின்னு இளவரசி சொல்லிடுறா. இப்போ எல்லாருமே கலைஞ்சு அவங்கவுங்க ரூம் போகிறாங்க. இப்போ டைமோ என்ன சொல்கிறேன்னா, நான் சூடோங்கிற ஒரு இடத்துல மல்யுத்த போட்டி நடக்குது, அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நாங்களும் வரோம் அப்படின்னு ஹீரோ ஹீரோயின் சொல்கிறாங்க. 3 பேரும் கிளம்புறாங்க. ஆப்போசிட்டில் அந்த குட்டி பையன் வந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை உன்னை இந்த மாதிரி மாற்றினவனே அதே ஏரியாவில் தான் இருக்கான், நீ அங்கே வர வேண்டாம் அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, இல்லை அவனுக்காக தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன், நான் கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிற மாதிரி குட்டி பையன் சொல்கிறான். அந்த சூடோ சிட்டியில் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.